வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறேன்னா, உருளைக்கிழங்கு முட்டையும் வச்சு ஒரு சூப்பரான போண்டா தான் இன்னைக்கு நான் வந்து செய்ய போகிறேன். இது செய்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு முட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஒரு 6 உருளைக்கிழங்கு எடுத்துருக்கிறேன், முட்டை வந்து ஒரு 5 முட்டை எடுத்துருக்கிறேன். இது வந்து நல்லா ஆறிடுச்சு.
ரெண்டு.
இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா தோலை உரிச்சிட்டு எடுத்துக்கலாம்.
அம்மா இன்னும் ஹரிய காணுமே.
ஹரி வந்து சித்தி வந்திருக்குல, சித்தி கூட விளையாண்டுட்டு இருக்கான்.
ம்.
இப்போ வருவான் பாரு கொஞ்ச நேரத்தில்.
அதுவும் நம்ம முட்டை உருளைக்கிழங்கு அவனுக்கு ரெண்டுமே பிடிக்கும்ல.
உருளைக்கிழங்கு வேக வச்சுன்னு சொன்னாலே ஹரிக்கு ரொம்ப பிடிக்கும் சாப்பிட்றது.
அதான் அதனால தான் நான் இன்னும் காணுமேன்னு கேட்குறேன்.
இந்த போண்டா செய்யறதுக்கு உருளைக்கிழங்கை வந்து ரொம்ப குலைவாக வந்து வேக வைக்கக்கூடாது. ஒரு முக்கால் வேக்காடு வேக வச்சா போதும். ஏன்னா அந்த உருளைக்கிழங்கு வந்து நம்ம தோலை சீவிட்டு காய்கறி சீவுறதெல்லாம் வந்து சீவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து போண்டா செய்ய போகிறோம். ரொம்ப குழஞ்சி போயிட்டுன்னு வச்சிங்களேன், நம்ம சீவுறப்போ கீழே வந்து விழாது. இப்போ அதுலேயே வந்து பிடிச்சிக்கும் காய் சீவுறதுலேயே. அதனால வந்து ஒரு முக்கால் வேக்காடு வேக வச்சோம்னா போதும். இன்னைக்கு நாங்கள் வந்து எங்கள் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற வயலில் தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அறுவடையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா கோடைக்காலம், அதனால் வந்து வயல்ல எல்லாம் வந்து நாங்கள் வீடியோ எடுக்கலாம். நல்லா காற்றும் வரும் ஈவினிங் டைமில். ஏமாப்பா
ஆமாம்மா.
உருளைக்கிழங்கு முட்டை ரெண்டுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா தோலெல்லாம் உரிச்சிட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இதை வந்து என்ன பண்ணணும்னா காய் சீவுறதெல்லாம் நம்ம வந்து சீவி எடுத்துக்கலாம்.
அப்படியே நூடுல்ஸ் மாதிரி உழுவுதுமா.
நூடுல்ஸ் இல்லை, சீஸ் மாதிரி இருக்கு.
ம். ஆமாம் ஆமாம்.
சீஸை சீவுனோம்னா அப்படி தான் இருக்கும், அந்த மாதிரி இருக்கு.
உருளைக்கிழங்கே காலி ஆயிட்டு.
நான் இங்கே வீடியோ எடுக்கிறேன், அமலா பாருங்க அங்கே வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க பாருங்க.
ஆமாம்.
அமலா
சித்தி இங்கே ஒரு ஹாய் காட்டுங்க. இங்கே அம்மா முட்டை போண்டா செஞ்சிட்டு இருக்காங்க.
எல்லாமே உங்களுக்கு பிடிச்ச ஐட்டமா செஞ்சுட்டு இருக்கோம் ரெண்டு பேருமே.
ஆமாம். அம்மா நீங்கள் சீவ ஆரம்பித்து கொஞ்ச நேரம் தானே இருக்கும், அதுக்குள்ளே எல்லா உருளைக்கிழங்கையும் சீவிட்டீங்க.
ஆமா,
இன்னும் ஒரு உருளைக்கிழங்கு தான் இருக்குது.
இது வந்து ரொம்ப கஷ்டம் கிடையாதுல்ல, ஈஸியாக தான் இருக்கும்.
ம்.
அதுவும் வேக வச்சு சீவுறப்ப ரொம்ப ஈஸி. உருளைக்கிழங்கெல்லாம் வந்து சீவிட்டேன். அடுத்து வந்து முட்டையும் சீவி எடுத்துக்கலாம்.
அழகாக உழுவுது பாருங்கம்மா.
பாருங்க, உருளைக்கிழங்கும் முட்டையும் வந்து நல்லா சீவி எடுத்துட்டேன். பார்க்குறப்ப எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. இப்போ போண்டாவுக்கு தேவையான பொருள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு கலக்கிறதுக்கு வந்து ஒரு பாத்திரம் எடுத்துருக்கிறேன். அந்த பாத்திரத்தில் வந்து நம்ம சீவி வச்சிருக்கிற முட்டை உருளைக்கிழங்கு ரெண்டையுமே வந்து சேர்த்துக்கலாம்.
இப்போ அது கூட வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், பச்சை மிளகாய், கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, இது எல்லாமே வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதையும் அது கூட சேர்த்துக்கிறேன். அடுத்து 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, உப்பு, கொஞ்சமாக அரிசி மாவு, இதெல்லாம் இப்போ சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கடலை மாவு, இதையும் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். எல்லா பொருளுமே சேர்த்துட்டேன். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இது வந்து நம்ம கலரும் போதே வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும் மாவு. ஏன்னா உருளைக்கிழங்கு முட்டை எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால பார்த்திங்கன்னா ரொம்ப அழுத்தமாலாம் இருக்காது, நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம கையில் வந்து பசையும் போதே வந்து தெரியும். பாருங்கள், எல்லாம் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுட்டேன். நல்லா போண்டா மாவு பதத்துக்கு வந்துட்டு பாருங்கள். மாவும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இதை வந்து சின்ன சின்ன உருண்டையாக வந்து நம்ம வந்து உருட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக மாவு எடுத்து நம்ம சின்ன சின்ன உருண்டையாக வந்து உருட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இதே மாதிரி தான் எல்லா மாவையும் வந்து உருட்டி எடுக்கணும். எல்லா மாவுமே வந்து உருண்டை பிடிச்சி வச்சுட்டேன். இப்போ எண்ணெயை சூடு பண்ணி எண்ணெயில் வந்து போட்டு எடுத்துடலாம். நாங்கள் வந்து போண்டா செஞ்சிட்டு இருக்கிறோம். அக்கா ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இந்த வழியாக வந்தாங்க. இப்போ நாங்கள் செய்கிறத பார்த்துட்டு சாப்பிட்டு போகிறதுக்காக இருக்காங்க. பாருங்க, எங்கள் அக்கா ரெண்டு பேரும், இந்த அக்கா ஒன்று, அங்கே ஒரு அக்கா வந்து எனக்கு வரவு எடுத்து கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க.
ஒரு அக்கா சாப்பிட உட்காந்துருக்காங்க. இந்த அக்கா முடியாது.
தெரியாது. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம உருட்டி வச்சிருக்க உருண்டை வந்து இப்போ எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். எண்ணெயில் போடும்போது ஒன்று ஒன்றா போடுங்க, பார்த்து போடணும் எண்ணெயில். எண்ணெயில் போட்ட உடனே வந்து நம்ம கரண்டி போட்டு கிண்டக்கூடாது, உடஞ்சி போயிடும். கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து திருப்பி விடணும். கொஞ்சம் நேரம் வந்து நல்லா வேகட்டும், அதுக்கப்புறமா நம்ம வந்து திருப்பி விட்டுக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம திருப்பி விட்டுக்கலாம். லாலிபப் மாதிரி தெரியுது ஏம்பப்பா.
ஆமாம்மா.
எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து எண்ணெயை வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். பாருங்க எல்லாமே எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்க. எல்லாம் நல்லா ரவுண்ட் ஷேப்பில் அழகாக இருக்குது பாருங்க பார்க்குறப்பவே. இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் வந்து எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். சூப்பரான முட்டை போண்டா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான், கரிஷ்மா, மிருதுலா 3 பேரும் இப்போ வந்து சாப்பிட்டு பார்க்க போகிறோம். சாப்பிட்ருவோமா கரிஷ்மா?
ம்.
எடுத்துக்கோங்க.
இந்த கையில அம்மா பெருமா இந்த கையில
சூடாக இருக்கும், பார்த்து சாப்பிடணும். சுட சுட இருக்குது. இந்த ஈவினிங் டைமில் அப்படியே சூடாக சாப்பிடும்போது செம்மையாக இருக்கும்.
நீங்கள் சாப்பிட்றத பார்த்தா எனக்கு எச்சி ஊறுதே.
அக்கா வேணுமா?
<laughs> நீங்கள் சாப்பிடுங்க, நான் லேட்டாக சாப்பிட்டுக்கிறேன்.
இந்தா.
உருளைக்கிழங்கு முட்டை போண்டா வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது சாப்பிட்றதுக்கு. இந்த ஈவினிங் டைமில் வந்து நம்ம டீ கூட சேர்த்து சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கும் வந்து இந்த மாதிரி வந்து செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லா குழந்தைகளுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு முட்டையும் வந்து பிடிக்காம இருக்கவே மாட்டாங்க. எல்லாருக்குமே வந்து கண்டிப்பாக பிடிக்கும். அது நம்ம ரெண்டையும் சேர்த்து செஞ்சு கொடுக்கும்போது இன்னுமே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. நான் செஞ்சது மாதிரியே வந்து நீங்களும் ஒரு டைம் வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். நான் செஞ்ச இந்த முட்டை போண்டா வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் வந்து கிளிக் பண்ணிடுங்க. இப்போ நான் போய் சுட சுட போண்டா வந்து எல்லாருக்கும் கொடுக்க போகிறேன் வீட்டில்.